இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி ragi மாவை வச்சு களியும் ragi களியும் கருவாட்டு குழம்பும் தான் செய்ய போகிறேன். மொச்சக்கொட்டைலாம் போட்டு அந்த எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொச்சக்கொட்டையை நல்லா வறுத்துக்கிட்டு செய்யலாம்.
ம்.
ஊற வச்சும் செய்யலாம், வறுத்து போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வறுத்து வச்ச மொச்சக்கொட்டை cooker இல் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ஆ.
தேவையான அளவு உப்பு இதுக்கு சேர்த்துக்கலாம் இப்போவே. அதுக்குள்ளே வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். cooker விசில் வர்றதுக்குள்ளே தக்காளி அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்னதாக இருந்தால் தான் சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும்.
ம்.
குழம்புக்கு தேவையான புளி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துருக்கேன். ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்க கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்குல தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். தோலோடு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் தோலோடு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் தோலெலாம் சீவி எடுத்துகிட்டே போட்டுக்கலாம்.
ம்.
நான் ஹோட்டல் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதா?
நிரஞ்சன் வந்துட்டார் என்ன சமையல்னு பார்க்குறதுக்காக.
cooker வேணா.
கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக எடுத்துக்கலாம்.
ஒரு வை.
அப்போ தான் கரெக்டாக நல்லாயிருக்கும் சாப்பிடவும். நல்லா மொச்சக்கொட்டை விசில் வந்துடுச்சு.
ஆ.
cooker ஒரு 5 விசில் வந்துடுச்சு. காயில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். களி செய்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். பச்சரிசி போட்டு தான் களி செய்ய போகிறோம் இன்றைக்கி. 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் 4 பேருக்கு ஆகிற மாதிரி தான் களி செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி கருவாட்டு குழம்புக்கு வாழை karuvadu தான் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு பேக்கெட் 10 ரூபாவாம். குட்டி குட்டி பீஸாக தான் இருந்தது. ஒரு 3 பீஸ் இருந்தது ஒரு பேக்கெட்டில். நல்லா தான் இருக்கும். சைடில் இருக்கிற வாலெல்லாம் எடுத்துகிட்டு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு செய்ய போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் நான் சோம்பு தான் போட்டு தாளிப்பேன்.
ஆ.
ஸ்மெல்லு நல்லாயிருக்குன்றதுக்காக. அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கலாம்.
போடு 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 போடு.
பூண்டு லைட்டாக ஒரு லைட் ப்ரௌன் வர வரையும் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப டார்க் ப்ரௌனாக இருக்கக்கூடாது, லைட் ப்ரௌன் ஆனோடனே போட்டுக்கலாம்.
இன்றைக்கி சின்ன வெங்காயம் போடல, பெரிய வெங்காயம் தான் போட்டேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் காலி ஆகிடுச்சு, அதனால் சரி பெரிய வெங்காயமே போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயமே போட்டேன். மொச்சக்கொட்டையும் வெந்துருச்சு, அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஓரளவு மீடியமாக தான் வைக்க போகிறேன். ஒரு 3 தக்காளி போதும். ஏன்னா புளி வேறு சேர்க்க போகிறோம், அப்புறம் ரொம்ப புளிப்பாயிடும். தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு போட்டுக்கலாம்.
காற்று ம்.
அரிசியும் கொதி வந்துடுச்சு. மாவு கொட்டிக்கலாம் களிக்கு. நான் அந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ண அளவுக்கு மாவு போட்டிருக்கேன். மாவு ஓரமாக போட்டு அப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகும். ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோன்னா நல்லாயிருக்கும் களி.
ம்.
குழம்புக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்சது, ரெடிமேடில் வீட்டு மிளகாத்தூள் தான். அதனால் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்க விட்டுக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. அப்போ தான் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகும். கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் வேக வச்சு வச்ச மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணிக்கலாம். அதில் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், karuvadu இதெல்லாம் சேர்த்து போட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும், களிக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காய் வேகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வேணால் புளி சேர்த்துக்கணும். பாதி வெந்துச்சு காய், இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் karuvadu வாஷ் பண்ணிக்கலாம். காய் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து karuvadu ஆட் பண்ணிக்கலாம். காய் ரொம்ப வேகக்கூடாது. இப்போ karuvadu போட்டால் தான் karuvadu வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். காயும் அதுக்குள்ளே வெந்துடும். குழம்பு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நல்லாவே காய் எல்லாமே வெந்துருச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அழுத்தி பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு. கருவாடுமே வெந்து வந்துடுச்சு. நல்லா வெந்து வந்துடுச்சு மாவு. அதான் மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். நான் வந்து களி கலாரத்துக்குன்னு தனியாக வாங்கலை. பருப்பு கடையிற மத்துலேயே பேக் சைட்லேயே களி செஞ்சிருவேன். ஏன்னா கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். அதனால் மேலே வச்சு கலாரவே முடியல. அதனால் நான் கீழே உக்காந்து எடுத்து வச்சு கலார ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் நாங்கள் களி உருட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்குள்ளே அஸ்வின் போய் டேஸ்ட் பார்த்துட்டாரு, குழம்பு எப்படி இருக்குது. சாப்பிட தட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. எல்லாம் படித்து முடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். டிவி பார்த்துட்டு இப்போ சாப்பிட போகிறோம். ரெடி ஆயிடுச்சு களி கருவாட்டு குழம்பு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது சமையல் ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு சமைச்சு சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.